கோவை கணபதி பகுதியில் பெப்ஸ் நிறுவனத்தின் கிரேட் ஸ்லீப் ஸ்டோர் துவங்கப்பட்டது ரீடெயில் விற்பனையை விரிவாக்கும் வகையில் பெப்ஸ் ஸ்லீப்பர் ஸ்டோர் அதிகரிக்க உள்ளதாக பெப்ஸ் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் உரக்க அனுபவத்தை இனிமையாக்கும் வகையில் ஸ்பிரிங் மேட்ரஸ் மற்றும் மெத்தைகள் தயாரிப்பு நிறுவனமான பிரபல பெப்ஸ் நிறுவனம் தனது புதிய தயாரிப்புகளை தொடர்ந்து சந்தையில் அறிமுகப்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் தனது ரீடெயில் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக பெப்ஸ் நிறுவனம் கோவை கணபதி பகுதியில் தனது புதிய பிரத்யேக பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரை துவக்கியுள்ளது இதற்கான துவக்க விழாவில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் சி என் ராஜேஷ் இந்த புதிய ஸ்டோரை திறந்து வைத்தார் தற்கால நவீன யுகத்திற்கு ஏற்றவாறு சிறப்பான உறக்க அனுபவ மையமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பேப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரில் இந்த பிராண்டின் சிறந்த தயாரிப்புகளான ஸ்ப்ரிங் ஃபோம் மற்றும் காயர் மெத்தைகள் பிரீமியம் தலையணைகள் மெத்தைகளுக்கான பாதுகாப்பு உரைகள் மற்றும் உலகத்திற்கு உதவும் துணைப் பொருட்களின் முழுமையான தொகுப்பை வாடிக்கையாளர்கள் நேரடியாக பார்த்து விளக்கங்கள் பெற்று வாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது மேலும் வாடிக்கையாளர்களின் சௌகரியம் மற்றும் நவீன வாழ்க்கை முறையை கருத்தில் கொண்டு பெப்ஸ் கம்ஃபர்ட் பெப்ஸ் சுப்ரீம் பெப்ஸ் ரோஸ்டோனிக் மெமரி ஃபோம் பெப் சுப்பீரியர் ஸ்பிரிங் என்ற பெயர்களில் நான்கு மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு தொகுப்புகளை பெப்ஸ் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தி உள்ளது ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த உடல் ஆதரவு சொகுசு மற்றும் நீண்ட நாட்கள் உழைக்கும் தன்மையுடன் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பெப் இண்டஸ்ட்ரீஸின் துணைத் தலைவர் சி என் ராஜேஷ் தெரிவித்தார் தற்போது இந்தியா முழுவதிலும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மல்டி பிராண்ட் விற்பனையகங்கள் மற்றும் தொண்ணூற்றி ஒரு பிரத்யேக ஸ்டோர்கள் மூலம் பெப்ஸ் தனது சேவையை வழங்கி வருகிறது இனி வரும் ஆண்டுகளில் முக்கிய நகரங்களிலும் மற்றும் வளர்ந்து வரும் சிறு நகரங்களிலும் தனது பிரத்யேக கிரேட் ஸ்டீப் ஸ்டோர்களை நிறுவி தனது ரேட்டில் வலையமைப்பை விரிவுபடுத்த இந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார் வணக்கம் கோயம்புத்தூர் இன்னைக்கு ஆக்சுவலாக பெப்சோட கோயம்புத்தூரில் பெப்சோட தேர்ட் ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு இட்ஸ் அ கிரேட் ஸ்லீப் ஸ்டோர்ஸ் தமிழ்நாட்டில் டோட்டலாக டுவெண்ட்டி செவன்த்து ஷோரூம் இது பிஃபோர் மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தேர்ட்டி நைன் டிஸ்ட்ரிக்ட்லையும் தேர்ட்டி நைன் ஷோரூம்ஸ் இருக்கும் இங்கே இனாக்ரல் ஆஃபராக வந்து ஃபிளாட் ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் இருக்குது customer uh, Plus starting range with 15 triple line to 1.2 lakhs range of mattresses In the bajaj finance, it's a no AMI uh, EMI offer. It's a 0%, absolutely it's a 0%. Uh, uh, if you want a great sleep, please visit Pep showroom. Spring, it's starting from 15 triple line. Next to pocketed spring, 18 triple line line. மெமரி ஃபோம் மேட்ரஸஸ் பாக்கெட்டட் வித் மெமரி ஃபோம் மேட்ரஸ் வந்து டுவெண்ட்டி த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து இருக்கு அப்புறம் பாக்கெட்டட் வித் மெமரி ஃபோம் ரெஸ்டானிக் செக்மெண்ட் இருக்கு அது வந்து தேர்ட்டி தௌசண்ட் ட்ரிபிள் நைன்லேருந்து இருக்கு ரெண்டாவது இந்த ரெஸ்டானிக்னு சொல்லும்போது அமெரிக்கா இட்ஸ் அ ஃபேவரட் ரெஸ்ட்ரானிக் லைசன்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோம் இட்ஸ் அமெரிக்காஸ் ஃபேவரெட் மேட்ரஸஸ் ரெஸ்டானிக் லைசன்ஸ் இது வந்து கணபதினு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு அச்சர் நியர் டு ஃபிரோசன் மால் கிராம் என்ன 1 நம்ம மேட்ரஸ் வந்து manufactured பண்ணியிருக்கிறது ஸ்பிரிங் யூஸ் பண்றோம் because we believe that uh, 70% of the world population வந்து ஸ்பிரிங் மேட்ரஸ்ல தூங்குறாங்க and நம்ம யூஸ் பண்ற ராமெட்ல் வந்து high quality raw material for நம்ம மட்டும்தான் टाटा ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த ஸ்பிரிங் மேட்ரஸ் தயார் பண்ணுது ஆன்லைன் வந்து நிறைய ஃபோ மேட்ரஸ் ஃபோ மேட்ரஸ் ஆக்சுவலி வந்து இட்ஸ் ஸ்கூல் ஆஃப் கெமிக்கல்ஸ் அது வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது தான் கொஞ்சம் நேரம் முன்னாடி இல்லைன்னு சொன்னால் நமக்கு அதுக்கும் மேட்ரஸ் ரேஞ்சு இருக்குது ஸோ இந்த ஃபோ மேட்ரஸ் வந்து நிறைய கெமிகல்ஸாக கெமிக்கல்ஸால் ப்ரொடக்ஷன் ஆகுது ஆனால் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து இட்ஸ் ஆல் பயோடிக்ரேடபுள் மெட்டீரியல் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பயோடிக்ரேடப் மெட்டீரியல் அது வந்து ஸ்ப்ரிங்கில் தயார் தயார் செய்கிறது அதே மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக் பிளஸ் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வந்து நீங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க ஆன்லைன் வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு போட்டோ பார்த்து அதனால தான் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மேட்டர்ஸ் வாங்கினோம் உங்களுக்கு வந்து மேட்ரஸ் வந்து யூ ஷூட் ஃபீல் த மேட்டர்ஸ் பிஃபோர் பை பிஃபோர் செலெக்ஷன் பிகாஸ் ஈச் ஒன் த கம்ஃபர்ட்னா ஒவ்வொருத்தருக்கும் ஆகும் இருக்கும் தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் பிலீவ் பண்றோம் இந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்த் எக்ஸ்பீரியன்ஸ் இந்தியா இது வந்து ஒரு இது ஒரு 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 நம்மளோட ஒரு கேம்பெயின் இது ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷூட் ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் யூ ஷூட் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பை த மேட்ரஸ் நாட் லைக் ஜஸ்ட் ஆன்லைன் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வாங்குறது வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது அதுக்கப்புறம் அந்த மேட்ரஸ் எல்லாம் என்ன ஆகுது யாருக்கும் தெரியாது பிடிச்சதுக்கெல்லாம் மேபி மறுபடியும் அதை ரீபேக் பண்ணி மார்க்கெட்லேயே வருது நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லை உங்களுக்கு முன்னாடி மேட்ரஸ் வச்சுருக்கோம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள் வாங்குங்க அது மாதிரி நம்ம இப்போ ராஜேஷ் சொன்னபடி ரெஸ்டோனிக்கோட அமெரிக்காஸ் ஃபேவரேட் ப்ராண்ட் ரெஸ்டோனிக் வேர்ல்ட்ல ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் ப்ராண்ட் அவங்களோட டை அப் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ அந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் கூட நம்ம நம்ம ப்ராடக்ட் ரேஞ்சில் இருக்குது ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரேஞ்ச் அஃபோர்டபிள் லக்ஸரி டு ஹை ப்ரீமியம் வேற எந்த கம்பெனிலும் கிடையாது வேறு எந்த ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் கம்பெனி தயார் பண்ண முடியாது ஸோ அந்த ஒரு ரேஞ்சு அதே குவாலிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம் எல்லா மேட்ரஸுக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூஎஸ்பி இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அஃபோர்டபுள் லக்ஷுன்னா அந்த அஃபோர்டபுள் நீங்கள் வந்து அந்த லக்ஸுரி வந்து யூ கேன் பை அட் எ வெரி லோ லெவல் லோ பிரைஸ் லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் உங்களுக்கு அஃபோர்டான ஒரு பிரைஸில் நீங்கள் வாங்க முடியும் அதே மாதிரி மெமரி ஃபோம் மெமரி ஃபோம் வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது ஸோ நம்மளோட சேனிபல் ஆர்டின் வந்து மெமரி ஃபோமில் தான் தயார் செஞ்சிருக்கு இந்த மெமரி ஃபோம் எல்லாம் வந்து பீ மேனுஃபேக்சர் அவர்ஸ் இருக்குது வி ஹவ் எ வெரி பிக் ஹோம் ஃபேக்ட்ரி ஸோ அதில் தான் நாங்கள் தயார் பண்ணுறோம் ஸோ எல்லா ரோமெட்டிரல்ஸ் வந்து நாங்கள் தான் தயார் பண்ணுறோம் ஸோ தட் யூ என்ஷூர் தட் குவாலிட்டி இஸ் வெரி குட் ஸோ ப்ளஸ் ப்ராடக்ட் வந்து எல்லா ப்ராடக்ட் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் இந்த லைஃப் வந்து லைஃப் டைம் வந்து டெஸ்ட் பண்ணுறோம் ஸோ நமக்கு வந்து ஒரு ரோனேட்டர் மேட்ரஸ் டெஸ்ட் டெஸ்ட்டு இருக்குது ஃபேக்ட்ரியில் ஒரு லேபரட்ரி இருக்குது ஸ்லீப் லாபார்ட்ரி இருக்குது அந்த லேபில் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வாரண்டி எல்லாம் டிசைட் பண்ணி கொடுக்கலாம் சரி